பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம்.
பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம்.
அப்படியே எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்துல உள்ளவங்க பேர் நட்சத்திரத்தை மனசால பிரார்த்தனை பண்ணீங்க. அவங்கவுங்க குடும்பத்துல உள்ளவங்க பேரு நட்சத்திரம். கார்த்திக் நாமதேயஸ்ய பிரகதா ரேவ. ஓம் திரிம்பகாய வித்மகே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ வருண பிரச்சோதயாத். ஓம் எமம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வருணாய நமः. வேதோக்தமந்தாய மகாதேவாய பாவினே ருத்ராய ஸ்தாணவே நித்யம் ஹராய உபாய அதிசாந்தாய தே நமः. ஓங்காரம் பிந்து சம்யுக்தம் நித்யம் தியாயந்தி யோகினः காமதேவ சேதினः. சகலவாத்தியம் சிவகும் சிவ சுபகும் சுப அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தா அங்கதோபி வா யஸ்மரே சாம்பமீ शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्. வள்ளி தேவசேனாம்பா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. சொல்கின்றன. அதனை பொருட்டு இந்த பஞ்சாசன பூஜைகளானது இப்பொழுது முருகப்பெருமானுக்கு நிறைவுற்று இப்பொழுது முருகப்பெருமானுக்கு
ஆனது இப்பொழுது நடைபெறுகிறது. கங்கணம் கட்டுதல் பேர்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्. बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्. அணிவிச்சென்றிருப்பார். அதனால இப்பொழுது யஜ்ஞோபவீதம் என சொல்லக்கூடிய பூணல் அணிவித்தல் நிகழ்வானது நடைபெறுகிறது. சகலவாத்தியம். ஓம் வாயுஸ்வேத சுகத்ருகா சம்வத்சரோ விசோ வருணைः சித்தாஸ்மேனுச்சராஸ்தவ சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோ.
வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு இப்பொழுது மாலை மாற்று நிகழ்வானது நடைபெறுகிறது. எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. இப்பொழுது மாலை மாற்றும் வைபவமானது வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு நடைபெறுகிறது. இப்பொழுது வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு மாலை மாற்று நிகழ்வானது சிறப்பான முறையிலே நடைபெறுகிறது. அந்த மாலை மாற்று வைபவமானது இப்பொழுது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் நாம் எடுத்துரைக்க இருக்கின்றோம். அந்த வகையில் எல்லோரும் அமைதியாக இருந்து மாலை மாற்று வைபவத்திலே
அர்த்தாய தீமஹி தன்னः ஸ்கந்தः பிரச்சோதயாத். சகலவாத்தியம்.
தேவதேனாம் வாதமே சுப்பிரமணியா சுவாமினே நமோ நமः. ஆதுத்வேததுகத்ருகः संवत्सरो विशो वरुणैः सिद्धास्तेनुतरास्तव सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्यो। ஓம்.
இப்பொழுது முருகப்பெருமானுக்கு
இந்த நீங்க அமைதியா இருந்தாதான் இந்த வாதை கொடுக்க உள்ளார்கள். சகல வாத்தியம். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய அடுத்தபடியாக அந்த சுவாமி அம்பாளுக்கு அனைத்து திருஷ்டிகளும் போக வேண்டும் என்று மஞ்சள் பிடி சுத்துறதுன்னு பேரு. சாத உருண்டைய சுத்தி வந்து அந்த திருஷ்டி எல்லாம் போக்கக்கூடியது, அதெல்லாம் பண்ணுவாங்க. அதனால இப்போது மஞ்சள் பிடி சுத்துதல் வைபவமானது நடக்கின்றது. சகல வாத்தியம். ஓம் சகலதோஷ நிவர்த்தி கரதா சித்தியர்த்தம் வாதிப்ரேத துகத்ருகா சம்வத்சரோ விசோ வருணைः சித்தாஸ்தேனுதராஸ்தவ சுப்பிரமணிய.
உட்காருங்கம்மா, எல்லாரும் உட்கார்ந்து பாருங்கம்மா. எல்லாரும் அமர்ந்து பாருங்க அப்படியே. எல்லாரும் உட்காருங்க அப்படியே.
ஒரு வாத்தியம் போற சொல்லும் போது வாசிச்சுக்கலாம். இந்த வம்சாவளிய பிரபரம்னு பேரு. இந்த வம்சாவளியானது இப்பொழுது சேவிக்கப்பட்டு கன்னிகாதான பூஜையானது நடைபெறுகிறது. ஓம் ஹர நம பார்வதி பததே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறை.
சித்தாஸ்தேனுதராஸ்தவ சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோ. ஓம். இப்பொழுது கன்னிகாதான பூஜையானது நடைபெற்று மாங்கல்ய எல்லாம் வல்ல முருகப்பெருமான் திருவருள் பெற்றிடும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக மாங்கல்ய மகேஸ்வரமூர்த்ததே நமஹ. மாங்கல்ய தேவதாசனாய நமஹ. மாங்கல்ய தேவதாமூர்த்ததே நமஹ. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்ததா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. கண்டுகளித்து முருகப்பெருமான் திருவருள் பெற்றிடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அர்ச்சனை போன்ற பக்த கோடிகள் அனைவரும் அமைதியாக இருந்து திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாரும் கொஞ்சம் அமர்ந்துகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இப்பொழுது மாங்கல்ய தாரணமானது இப்பொழுது வள்ளி தெய்வானை அம்மனுக்கு இப்பொழுது மாங்கல்ய தாரண பூஜையானது நடைபெறுகின்றது.
திருக்கல்யாண வைபவமானது சிறப்பான முறையிலே நடைபெறும். நீண்ட ஆயுள் இருக்க வேண்டும், கணவனுக்கு நீண்ட ஆயுள் பெற வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தித்து நாமும் வாழ்க்கையிலே குடும்ப சமேதராக கணவன் மனைவியாக ஒற்றுமையாக அரோகரா அரோகரா அரோகரா
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரோ. திருக்கல்யாணமாக நடைபெறுகிறது முருகபெருமானுக்கு. இதோ திருக்கல்யாணம். அரோகரா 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 அரோகரா.
ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வாங்கலம் லலிதா தேவி மங்களம் நீங்கோ
இதோ காணுகின்றோம். இதோ இப்பொழுது வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வள்ளிதேவானை சுப்பிரமணியருக்கு, வள்ளிதேவானை சுப்பிரமணியருக்கு இதோ திருக்கல்யாணம். இதோ திரு அரோகரா சொல்லுங்க. இதோ திருக்கல்யாணம் நடைபெறுகின்ற பங்குனி மாதத்திலே உத்திர நட்சத்திரத்திலே திருக்கல்யாணத்தை காணுகின்ற கோடான கோடி காட்சிகளை எல்லாம் முருகப்பெருமான் நமக்கெல்லாம் அருளை தருகின்ற இப்பொழுது பார்க்கின்றோம். இதோ இப்பொழுது திருக்கல்யாண வைபவமானது அற்புதமான முறையிலே நடைபெறுகிறது.
ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் காமிஹோபக்வதே
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, தெய்வானை சுப்பிரமணியனுக்கு, நாதனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
भगे गौरि नारायणि नमोऽस्तु ते।
முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு. நாமளும் வாழ்க்கையிலே வளமோடு வாழ வேண்டும். செல்வத்தனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு,
ஓம் தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா ஓம் ததானந்தம் நமோ தூபம் சுகந்தோ சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதா
வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கார்த்திகை நாயகனுக்கு, வள்ளி தெய்வானை சுப்பிரமணியனுக்கு, வள்ளி தெய்வானை சுப்பிரமணியனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கார்த்திகை மங்களுக்கு, ஆறுபடை நாயகனுக்கு, ஆறுபடை நாயகனுக்கு, பட்டுக்கோட்டை பாலசுப்பிரமணியனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வள்ளிதே வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கார்த்திகை நாயகனுக்கு, கார்த்திகை நாயகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
नमो वयं वैः श्रवणाय कुर्महे मे कामान् कामकामाय मह्यो कामेश्वरो वैः श्रवणो दधातु।
இப்பொழுது சிறப்பான முறையிலே திருக்கல்யாணம் நடைபெற்று இறைவனுக்கு அற்புதமான முறையிலே அந்த பூஜைகளை எல்லாம் நடைபெறுகிறது. இப்பொழுது பக்தகோடி அனைவரும்
பிரமமோக்த தேவ பிரஜாபதி பிரஜயா சுவாமினே நமோ நமः. நானாவித பரிமள பத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பூகீபலசமாயுக்தம் நாகவல்லிதலேருதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். நாளிகேரகண்டத்ரய கதலீபலதாம்பூலம்.
சுப்பிரமணியருக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகன்.